காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ராதா, ராதா கதவை தர.
இல்ல இல்ல, நான் திறக்க மாட்டேன்.
ராதா கதவை தர.
ராதா என்னம்மா என்னாச்சு?
அப்பா அப்பா அப்பா, அங்க அங்க.
ராதா என்னம்மா என்னாச்சு? ஏன் இப்படி பயப்படுற? உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிருக்கு. ஏதாவது பிரச்சனையா? ஹாஸ்பிட்டல் போலாமா?
ராதா கதவை தர.
யார் இது கதவை தட்டுறது?
அப்பா அப்பா வேண்டாம்ப்பா.
என்னடா என்னாச்சு?
அண்ணா அண்ணா, அவ அவ ரொம்ப மோசமானவனா. அவளை இங்கிருந்து போக சொல்லுங்கண்ணா. எனக்கும் என் குழந்தைக்கும் அவ ஏதாவது பண்ணிடுவா. அவளை போக சொல்லுங்கண்ணா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ராதா ஒன்றும் இல்லை, பயப்படாத. அவ போயிட்டா, பயப்படாத, நான் இருக்கேன்ல. பாரு முகமெல்லாம் எப்படி வேர்த்து கொட்டிருச்சுன்னு. இந்த அளவுக்கா பயப்படுறது?
ஏ சிவா, என்னடா என்ன நடக்குதுங்க? எதுக்கு அவ இப்படி பயப்படுறா? யார பார்த்து பயப்படுறா?
அப்பா அது வந்து ராதாமா. ராதா வா வீட்டுக்கு போகலாம்.
நான் வரல ரவி, நீங்க போயிட்டு வாங்க.
நீங்கள் போயிட்டு வாங்களா? என்னடி வரலன்னா என்ன அர்த்தம்? நேற்று ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், அதுக்குன்னு இந்த மாதிரி நேரத்தில் இங்கே இருந்துருவியா நீ?
ரவி ப்ளீஸ், நான் வரல.
அப்போ என் கூட இருக்க உனக்கு பிடிக்கல?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலை.
பின்ன வேற எப்படி?
தம்பி தம்பி யார் நீங்க?
ராதா நடந்தது நடந்துருச்சு, பேசாம என் கூட கிளம்பி வா, அடம் பிடிக்காத.
என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், அவன் ராதா கிட்டே பேசிட்டு இருக்கான். யாருடா இவன்?
அப்பா இவர் தான் ராதாவோட ஹஸ்பண்ட். இந்த ஊர்லேயே பெரிய கம்பெனி வச்சிருக்கிறாங்க. இவரோட பேர் ரவி.
ஓ, ரவி குரூப் ஆப்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன்டா. இந்த பையன் ரொம்ப நல்ல பையனாச்சே. ஆனா இப்ப எதுக்கு ராதா கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கான்?
எல்லாத்தையும் அப்புறம் சொல்கிறேன்ப்பா. ராதா பிடிவாதம் பிடிக்காம என் கூட வா.
நான் வரல,
இப்போ என்ன ஆகி போச்சுன்னு நீ இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க? இங்கே பாரு ராதா, நேற்று ஃபுல்லாக என் மேலே எந்த தப்பும் கிடையாது, எல்லாமே உன் மேலே தான் தப்பு. அப்படி இருந்து நான் இறங்கி வந்து பேசிட்டு இருக்கேன். நீ என்னடானா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க.
நான் வரல ரவி, என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
விட்டுருங்கன்னா என்னடி அர்த்தம்?
ராதா, நீ என்னை ரொம்ப கோவப்படுத்துற. என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு.
கோவம் வருதா உங்களுக்கு? கோவம் வருதா? நேற்று என்கிட்ட எப்படி பேசுனீங்க? இதே கோவத்தை வச்சுதான் இதே கோவத்தை வச்சுதான் நீங்க என்கிட்ட. வேண்டாம் ரவி, இவ்வளோ கோவம் குடும்பத்துக்கு ஆகாது. உங்க கோவத்தினால தான் நானும் என் குழந்தையும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நான் என்ன பாவம் பண்ணேன் சொல்லுங்க? உங்க கூட வாழணும்னு நினைச்சது தப்பா? அதுக்கு ஏன் எனக்கு தொடர்ந்து இவ்வளோ கஷ்டம் மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கு?
என்னடி கஷ்டம் உனக்கு? அப்போ நான் உன்னை நல்லா பாத்துக்கல, என் வீட்டில் உள்ளவங்க உன்னை நல்லா பாத்துக்கல, அப்படித்தானே?
நான் அப்படி சொல்லலை.
ராதா, எனக்கு மண்டை வெடிக்குது. மரியாதையா கிளம்பி வீட்டுக்கு வா. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
முடியாது, என்னால் வர முடியாது. என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க ரவி.
அப்படியே உன்னை அடிச்சேன்னா தெரியும்.
ஓஹோ, எங்க அடிச்சுதான் பாருங்களேன். தம்பி, நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க தம்பி.
ரவி பொறுமையா இருங்க ரவி.
எங்கடி என்ன பொறுமையா இருக்க விடுற? எங்க என்ன பொறுமையா இருக்க விடுற? என்னை கோவப்படுத்துறதே நீதான் ராதா. உன்னாலதான் அதிகமா நான் கோவப்பட்டுட்டு இருக்கேன்.
தம்பி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க முத வெளியே வாங்க.
ராதா, என் கூட வா.
ரவி ரவி கையை விடுங்க. என்ன பண்றீங்க? கையை விடுங்க.
ராதா வான்னு சொன்னேன்.
ரவி ரவி எனக்கு வலிக்குது, கையை விடுங்க. ரவி ரவி விடுங்க.
ரவி, என்னடா பண்ற நீ?
தம்பி வெளியே வாங்க, இதுக்கு மேல நான் பேசிட்டு இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, அவ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறதுக்கு நான் வந்திருக்கேன்.
அவ என் புள்ள, என் புள்ள என் வீட்டுல இருக்கா. வர்ற பிடிக்கலன்னா விட்டுருங்க. மரியாதையா நீங்க இந்த ரூமை விட்டு வெளியே வாங்க தம்பி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ரவி ப்ளீஸ், இந்த மாதிரி நேரத்தில் அவகிட்ட இப்படி நடந்துக்காதீங்க. ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க முத வெளியில வாங்க.
சொல்றேன்ல, வாங்க தம்பி.
விக்ரம், என்னடா பண்ணிட்டு இருக்க?
மம்மி, ஒரு ரவுண்டு போடுறியா?
செருப்பு பிஞ்சிரும் நாயே. இன்ன வரைக்கும் வெளியில தான் போய் குடிச்சிட்டு வந்த, இப்ப வீட்டுக்குள்ளேயே. சீ, என்ன கருமண்டா இது? இந்த நாத்த நாரி தொலைக்குது. முத இந்த கருமத்தை தூக்கி எறிடா.
ஏய், நோ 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 நோ, இதை பார்த்து கருமம்னா சொல்லக்கூடாது. இது என்னோட உயிர். இது இல்லைன்னா நான் இல்லை.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? போய் போய் சத்யாவை கூட்டிட்டு வாடா.
No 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 no, என்னோட பெட்ரூமில் எனக்கு பிடிச்ச ஐட்டங்கள் தான் இருக்கணும். இந்த சத்யா சுத்யா இதெல்லாம் யாரும் இருக்கக்கூடாது மம்மி. எனக்கு பிடிச்சது இது மட்டும்தான். ஸோ என் ரூமில் இதுதான் இருக்கும். போனால போனவளுக்கு திரும்பி வர தெரியும். நீ ஏன் மம்மி டென்ஷன் ஆகுற?
டேய் உன்ன
ஏ ராணி, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்கேனா? அவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க ஃபர்ஸ்ட். வீட்டுக்குள்ளேயே இப்படி.
என்னடி இப்போ இருந்துட்டு போகுது, கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருப்பான், அதுக்கப்புறம் அவனே சரியாயிடுவான். அதான் அவனை பிடிச்ச பீட போய் தொலைஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் என் புள்ள தன்னால சரியாவான்.
ஆமா ஆமா, தன்னால சரியாவான். நீங்க பாத்தீங்களா, வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய வீட்டை விட்டு துரத்திட்டு இந்த மாதிரி பண்ணா என்னங்க அர்த்தம்?
இங்க பாரு, சும்மா லவ லவ கொல வளன்னுட்டு இருக்காத, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். என் புள்ளைய இதுக்கப்புறம் அவன் இஷ்டத்துக்கு விடு. இவ்வளோ நாள் நரகத்துல இருந்தான், இப்பதான் சொர்க்கத்துக்கு வந்திருக்கான். அவன் சந்தோஷமா இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் நானே ஒரு பொண்ணை பார்த்து அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், திருந்திடுவான். தேவையில்லாத கழுசடைகளாம் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும்னு நினைச்ச நீ வெளியில போயிடுவ.
ஏன் மம்மி டென்ஷன் ஆகுற? இன்னைக்கே வந்துருவா பாரு.
அட கடவுளே, என் குடும்பம் என்ன நிலைமைக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியலையே.
தம்பி, நீங்க பேசுறது எதுவும் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
இப்ப என்னத்த பொறுமை இல்லாம நாங்க பேசிட்டோம்?
இங்க பாருமா, ராதா என்னோட பொண்ணு, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். மாசமா இருக்கிற பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாதா? அவ ஏற்கனவே பயந்து போயிருக்கா. அவகிட்ட போய்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதனால அவளுக்கும் அவ குழந்தைக்கு எதனா ஆகி போச்சுன்னா நீங்க பொறுப்பாவீங்களா? இல்ல உங்க குடும்பம் பொறுப்பாகுமா?
இங்க பாருங்க அங்கிள், இவ்வளோ நாள் என் குடும்பம் நானும் தான் அவளை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நீங்க வந்து புதுசா வந்து அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க? எங்க இருந்தீங்க? இத்தனை நாள் இல்லாத அக்கறை இப்போ மட்டும் எதுக்கு? ராதா என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை பார்த்துக்க எனக்கு தெரியும். இந்த நடுவில் யாரும் வர வேலை வச்சுக்காதீங்க.
மிஸ்டர் ரவி, பொறுமையா இருங்க. கோவத்துல வார்த்தையை விடாதீங்க. என்னங்க, நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை, நம்ம பொறுமையாக தான் பேசியாகணும்.
பொறுமையா பேசுறவங்க கிட்ட பேசலாம்.
என்னங்க நீங்க அமைதியா பொறுமையா இருங்க.
ம் சரி, ஓகே. இங்க பாருங்க ரவி, உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். என்னோட மனைவி உங்களை பத்தி எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. என் பொண்ணை நீங்க நல்லா தான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நடந்தது நடந்து போச்சு. இப்போ அதை பத்தி பேச வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு ராதா இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்களே கொண்டு வந்து விட்டுறோம். நீங்க எப்ப வேணாலும் வந்து ராதாவை பார்க்கலாம். ஆனா உங்க கோவத்தினால இப்ப எதுவும் ஆக போறது கிடையாது. ராதாவையும் அவ வயித்துல வளர்ற குழந்தையும் நினைச்சு பாருங்க. இப்போதைக்கு அவ உங்க வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா சந்தோஷமா இருக்க மாட்டா.
ரவி, அவர் சொல்கிறதும் கரெக்டாக தாண்டா இருக்கு. ராதா கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும். நீ வேணா அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ.
ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க? ராதா எப்படி இங்க இருப்பா? அவ அங்கதான் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க.
புரியாமல் பேசாத. நம்ம வீட்டில் அப்பா எப்படி பேசிகிட்டு இருக்காரு? குழந்தை பிறக்கிற வரைக்கும் ராதா இங்கேயே இருக்கட்டும். என்னடா சொல்கிற? நம்ம வீட்டை பற்றி யோசிச்சு பாரு. ராதா மறுபடியும் வந்தா அப்பா ஏதாவது பேசி சங்கடப்படுத்திக்கிட்டு தான் இருப்பார். ராதாவுக்கு வரதுக்கு இஷ்டம் இல்லை. என்ன சொல்கிற?
மிஸ்டர் ரவி, ரொம்ப யோசிக்காதீங்க. இங்கே நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ராதாவை ரொம்ப நாள் கழித்து நாங்கள் பார்க்குறோம். எங்கள் பொண்ணு அவளும் எங்கள் கூட இருக்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல.
ராதா இங்க இருந்தா சந்தோஷமா இருப்பா. அவளுக்கு எப்ப இங்க இருந்து போகணும்னு தோணுதோ அப்ப நீங்க வந்து கூட்டிட்டு போங்க.
விக்கி, சரின்னு சொல்லிட்டு வா. ஆ சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். பார்த்து பத்திரமா பார்த்துக்கங்க.
நல்லபடியா போயிட்டு வாங்க தம்பி.
ஆமாம் ஆமாம், நல்லபடியாக பார்த்துக்கணும். கரெக்ட் டயத்துக்கு அவளுக்கு சாப்பாடு, ஜூஸு எல்லாம் கொடுக்கணும். நானும் டெய்லி வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பா வாமா.
சரிம்மா, வா போகலாம்.
ம்.
ராதா, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்கிற? நாங்கள் எல்லாரும் இவ்- இருக்கோம்ல, இருக்கும்போது எதுக்கு இப்படி நீ பயந்துட்டு இருக்க?
இல்லைண்ணா, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவ ரொம்ப மோசமானவ. அவ எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தா? கண்டிப்பா அவ என்னை தேடி தான் வந்திருப்பா. என்னையும் என் குழந்தையும் சும்மா விட மாட்டா.
இல்லைம்மா, அவ என்ன பார்க்க தான் வந்தா, உ- உன்னை பார்க்கறதுக்கு வரல.
அண்ணா, உங்களுக்கு எதுவும் ஆகலையே? உங்களை அவ எதுவும் பண்ணல? இல்லை, உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல? அவ ரொம்ப மோ- ரொம்ப மோசமானவ. அவ ரொம்ப கெட்டவனா, ரொம்ப ரொம்ப கெட்டவ. என்னை எவ்வளோ தெரியுமா சித்திரவதை பண்ணியிருக்கா. கொஞ்சம் நெஞ்ச சித்திரவதை அனுபவிக்கல அவளால. நான் ரவியை காதலிச்சென்ற ஒரே காரணத்துக்காக என்னை கடத்திட்டு போய் எனக்கு போதை ஊசியெல்லாம் போட்டு என்னை அடிச்சு ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கானா.
என்னது, அடிச்சு போதை ஊசியெல்லாம் போட்டா?
ஆமாண்ணா.
உன்னை பார்க்க பார்க்க எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, உன்னை அப்படியே. டேய் கேவலம், என் வீட்டு வேலைக்காரியா இருக்க கூட உனக்கு தகுதி இல்லை. நீ ஏன் ரவிக்கு பொண்டாட்டியாக போறியா? தண்ணி தண்ணி. ஏய் வேலைக்கார நாயே, எவ்வளவு தைரியம் தான் இப்படி நீ என்கிட்ட பேசுவ? சாவடி சாவு சாவடி. வலிக்குது, என்ன விட்டு. ஏய் எந்திரடி.
அண்ணா அண்ணா வேண்டாம்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா. வேண்டாம் வேண்டாம்.
என்னம்மா சொல்ற? இவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருக்கியா அவளால் நீ?
ஆமாண்ணா, அவளால் தான் எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னாங்க. ஏதோ கடவுள் அருளால என் வயிற்றுல ஒரு குழந்தை வந்துருச்சு. இப்போ அதை அழிக்கிறதுக்காக தான் வந்திருக்கா. ப்ளீஸ்ண்ணா, அவளை இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே வர வைக்காதீங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. என் ரவிக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கணும். அவருக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். என் குழந்தை நிம்மதியாக சந்தோஷமா ஆரோக்கியமா இந்த உலகத்துக்கு வரணும்னா அந்த நிலாவை தள்ளியே வைங்கண்ணா.
சிவா, ராதா இன்னுமா அழுதுட்டு இருக்க? அழாத, எல்லாம் சரியாயிருச்சு.
சரியாயிருச்சா? என்னம்மா சொல்றீங்க?
உங்க அப்பா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாரு. ரவியும் சரின்னு சொல்லிட்டாரு. நீ எப்போ வேணாலும் உங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை இங்கே இருக்கிறனால இருக்கலாம், உன்னோட இஷ்டம்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ரவி கிளம்பிட்டாருமா?
கிளம்பிட்டாரா? எப்போ எப்போ கிளம்புனாருமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
இப்போதான் ராதா கிளம்புனாங்க. கவலைப்படாத, ரவி உன்னை பார்க்கறதுக்கு அடிக்கடி வருவார்.
அப்படியா? ஆ, நான் நான் இதோ வரேம்மா.
ராதா மெதுவா போ.
ஆ சரிங்கம்மா.
சிவா, என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லை மம்மி.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போதே தெரியுது ஏதோ ஒன்று இருக்குன்னு. என்னன்னு சொல்லுடா.
இல்லை, அது வந்து
என்ன நிலா விஷயமா?
இப்போ நான் என்ன மம்மி பண்ணுறது? ராதாவுக்கு நிலானா ரொம்ப பயம். அவளை சேர்த்துக்காதீங்கன்னு சொல்கிறா. ஆனால் நிலாவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ முன்ன எல்லாம் பண்ணாதான், ஆனால் இப்போ திருந்தி நல்லவளாக மாறி இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது ராதாவுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கே தெரியல மம்மி. பேசாம என் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் மறைச்சு வச்சிரவா?
அறிவு கட்டத்தனமா பேசாத. ராதா உன்னோட தங்கச்சி. அவ நீ சொன்னா கேப்பா. அவளுக்கு சொல்லி புரிய வை. அவளோட பயத்தை தீர்த்து வை. இது உன்னோட வாழ்க்கை, உன்னோட பிரச்சனை, நீ தான் சால்வ் பண்ணணும். உன் தங்கச்சியும் கஷ்டப்படக்கூடாது, அவளும் கஷ்டப்படக்கூடாது, நீயும் எனக்கு கஷ்டப்படக்கூடாது. புரியுதா?
எப்படி மம்மி, எப்படி நான் சரி பண்ணுறது?
ராதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிரு. அதுக்கப்புறம் அவ என்ன சொல்றாளோ அதை வச்சு டிசைட் பண்ணு. ராதாவுக்கு புரிய வைடா, நிலா முன்ன மாதிரி இல்லை, சரியாயிட்டான்னு.
இல்லை மம்மி, நிலான்னு பேர் சொன்னாலே அவள் ரொம்ப பயப்படுறா. ஏன்னா அந்த அளவுக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. அவகிட்ட போய் மறுபடியும் நிலாவை பற்றி பேசுனா எப்படின்னா.
இங்கே பாரு, ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும். அதுக்கப்புறம் நிலாவை பற்றி நீ தான் பேசணும். வேணும்னா நான் வேணா.
ஆ வேண்டாம் வேண்டாம், நானே என் தங்கச்சிக்கிட்ட பேசிக்கிறேன். ஆ, என் தங்கச்சிக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் ப்ரொப்போஸே பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் எல்லாத்தையும் மறந்துடுவேன்.
ம், எப்படி மறப்பா பாரு.
ஆ, மம்மி.
போடா, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. மறப்பான் நாமளா மறப்பான்.
கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது.
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே, இதயத்திலே. ஒரு திருவிழி தடவியதால் அமிழ்ந்து விட்டேன் மயக்கத்திலே. உதிரட்டுமே உடலின் திரை, அதுதான் இனி நிலாவின் கரை கரை. அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி, இவைதானே இவையினி. இவை இரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உரைப்பனி, எதற்காக தடை நீ?
I'm sorry Ravi, I'm sorry. உங்களை நான் ரொம்ப கோவப்படுத்துகிறேன்ல?
ராதா, இங்கே என்ன பண்ணுற?
அண்ணா.
என்ன ராதா, ரவி போனதை பார்த்துட்டு இருந்தியா?
ம் ஆமாண்ணா, நான் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்ல? என்னால் எல்லாருக்கும் கஷ்டம்தானே?
அப்படிலாம் இல்லை. அப்படின்னு யார் சொன்னா உனக்கு?
இல்லை நானே.
இப்படி தான் யோசிக்கக்கூடாது. ம் சரி வா, எங்கேயாவது வெளியில் போகலாம். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னண்ணா, என்ன பேசணும்?
இங்கே ஒரே சண்டையாக இருக்குல்ல, வா கொஞ்ச நேரம் வெளியில் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக பேசிட்டு வரலாம். வரியா? சின்ன வயசுலேருந்து உன் கூட விளையாடணும், உன் கூட வெளியில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. என் கூட வருவேல்ல?
கண்டிப்பாக வருவேண்ணா. போகலாண்ணா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ஆ.
கடவுளே, நான் எப்படி தான் இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறேனோ. ம் என் லவ்வை பற்றி அம்மா அப்பா கிட்ட தெளிவாக தைரியமாக சொல்லிட்டேன். ஆனால் இவகிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கே. சரி சொல்லி பார்ப்போம். ஆனால் என் தங்கச்சிக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் ப்ரப்போஸ் பண்ணுவேன். இல்லைன்னா ம்ஹும். அது எவ்வளோ பெரிய அழகியாக இருந்தாலும் ரிஜெக்ட் தான். இல்லை இல்லை, பிடிக்கலைனாலும் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதான்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.